தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வை உயர்த்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய வல்ல செயல்களுக்கு நன்றி கூறுகிறோம். இரக்கமாய், அன்பாய், ஆற்றலாய் எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து வழிநடத்துகிறீரே நன்றி. கிருபையினால் மூடுகிறீரே நன்றி. பாதுகாப்பின் பிரசன்னம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்கிறீரே நன்றி. அன்பு, இரக்கம், ஆற்றல், வல்லமை எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடருகிறதே நன்றி. அப்பா, எங்களுக்கு பாதை கொடுக்கிறவராய், எங்களோடு இருந்து பயணிக்கிறவராய் எங்கள் வாழ்வை ஆசீர்வதிக்கிறீரே நன்றி. நன்மைகளில் நன்மையான ஆற்றலில் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நிலைத்திருக்க செய்கிறீரே நன்றி. ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இரவு பொழுதை ஆசிர்வதிப்பீராக. உறக்கத்தை, கனவுகளை ஆசிர்வதிப்பீராக. இந்த இரவு எங்களுக்கு மன நிறைவையும் மன நிம்மதியையும் தருவதாக. இரவிலே நாங்கள் ஒவ்வொருவரும் நீதியை, நேர்மையை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் செயல்படுத்த கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் கற்றுக் கொடுப்பீராக. எங்கள் உள்ளங்களும் இல்லங்களும் ஆசிர்வாதத்திலும் அன்பிலும் இரக்கத்திலும் கிருபையிலும் நிரம்புவதாக. உம்முடைய பேரன்பு பேரிரக்கம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடருவதாக. தெய்வம் எங்களை எல்லா நிலையிலும் உயர்த்துவீராக. உம்முடைய பரிசுத்த கரம் கொண்டு தாங்குவீராக. வல்லமையின் அன்பில் மூடுவீராக. நீரே எங்கள் வாழ்வை உயர்த்தி இரவு முழுவதும் அரவணைத்துக் கொள்வீராக. நிம்மதியான உறக்கத்தை, ஆசீர்வாதமான கனவுகளை தருவீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.